வணக்கம் நண்பர்களே, நான் Arumugasamy. இப்போ நம்ம எங்கே நின்றுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பழைய குற்றாலத்தில் நின்றுக்கிட்டு இருக்கோம். பழைய குற்றாலத்தில் Neomax அப்படின்னு சொல்லி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் கம்பெனி வந்து நடந்துக்கிட்டு இருந்தது. இப்போ க்ளோஸ் ஆகிட்டு எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. அவங்களோட ப்ராஜெக்ட்டுக்கு போகக்கூடிய இடத்துல நின்றுக்கிட்டு இருக்கோம். நான் இல்லையா, ஒரு பின்னாடி ஒரு ரிசார்ட்ஸ் இருக்குது. இது அவங்களுடைய ரிசார்ட்ஸ் தான். இன்னும் அந்த மலையடி வாரங்களில் ஏகப்பட்ட ரிசார்ட்ஸ் வந்து அவங்க கட்டி போட்டிருக்காங்க. அதாவது அந்த கம்பெனி வந்து ஏகப்பட்ட இடங்கள்ல ப்ராஜெக்ட் வந்து ரன் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதில் ஒரு முழுமையடைஞ்ச ப்ராஜெக்ட்னு சொன்னால் இதுதான் இந்த பழைய குற்றாலத்தை தான் சொல்லலாம். ஏன்னா இந்த ப்ராஜெக்டை காட்டி தான் அவங்க டோட்டலாக இன்வெஸ்ட்மெண்ட் வந்து எல்லா பக்கமே சக்க போட்டு போட்டாங்க. மற்ற இடங்கள்ல எல்லாமே வந்து லேண்டுகளாக இருக்கும். ப்ராஜெக்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க, மற்றபடி வந்து ரன்னிங்கில் இருக்காது. இது மட்டும் தான் முழுமையாக ரன்னிங்கில் இருக்குது. இப்போவும் தொடர்ந்து வந்து அது ரன்னிங்கில் தான் இருந்துக்கிட்டு இருக்குது. அந்த வழக்கை பற்றி நமக்கு முழுமையாக வந்து தெரியாது. அதனால் அது உள்ளே வந்து நம்ம போக போகிறதில்ல. இப்போ நம்ம பேச போகிற டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, விசிலால் நடக்கப்படும் விபரீதம். இதை பற்றி தான் வந்து பேச போகிறோம். தமிழகத்தில் தமிழக வெற்றி கழகம்னு சொல்லி புதுசாக நடிகர் vijay வந்து ஒரு அரசியல் கட்சி தொடங்கியிருக்காரு. ஏகப்பட்ட விமர்சனங்களோட அது போய்கிட்டு இருக்குது. இப்போ வந்து அவங்களுக்கு விசில் அப்படின்னு சொல்லி ஒரு சின்னத்தை வந்து ஒதுக்கியிருக்காங்க. இப்போ எல்லா அரசியல் கட்சியும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு சின்னம் வந்து ஒதுக்குவாங்க. அதுக்கு விஜயோட கட்சிக்கு இந்த விசில் சின்னம் ஒதுக்கியிருக்காங்க. விசில் சின்னம் வந்து நேற்று ஒதுக்குனாங்க. ஒதுக்குன உடனே என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கட்சியோட தொண்டர்கள் வந்து விசில் வாங்கி எல்லா பக்கம் விநியோகம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லா கட்சிகளுமே அவங்கவுங்க சின்னத்தை வந்து பிரபலப்படுத்த விரும்புவாங்க. இவங்க பண்ண இந்த காரியத்தினால என்ன எல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத பற்றி ஒரு சின்ன ஒரு கணிப்பு. பெரும்பாலும் அவங்க கொடுக்குற வந்து விசில் வந்து பஸ் ஸ்டாண்டுகளில் கொண்டு கொடுக்குறாங்க. பஸ்ஸு உள்ளே இருக்கக்கூடிய பயணிகள்கிட்டெல்லாம் கொண்டு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நான் நிறைய வீடியோக்கள் வந்து சோசியல் மீடியாவில் வந்து வைரல் ஆகிட்டு இருக்குது. இதனால் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரும்பாலும் வந்து இவங்க இந்த vijay அப்படிங்கிற இந்த கட்சியோடு இருக்கிற எல்லாமே அவங்களுடைய ரசிகர்கள் தான். மத்திய அரசியல் கட்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஒரு பக்குவம் அடைஞ்ச ஒரு தொண்டர்கள், தலைவர்கள் இருப்பாங்க. இதில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே வந்து vijay அப்படிங்கிற ஒரு நபருக்காக வந்த ஒரு ரசிகர்கள் தான் எல்லாருமே பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா. அந்த நடிகர் மேலே வந்து ஒரு மிகப்பெரிய அபிப்பிராயத்தில் ஒரு வெறித்தனமாக இருப்பாங்க. அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி தெரியாது. அவங்களுடைய அந்த விசுவாசத்தை காட்டுறதுக்கு என்ன வேணாலும் பண்ணுவாங்க. நம்மளால் கணிக்கவே முடியாது. இப்போ பஸ்ஸில் விசில் கொடுக்குறதுனால என்னென்னு பார்த்தீங்கன்னா, பஸ்ஸில் உட்காந்துட்டு விசில் அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அவங்க விசில் அடிக்காதன்னா கேட்க மாட்டாங்க, வாங்கி உள்ளே வைக்க மாட்டாங்க. அதில் வாங்குகிற பொதுமக்கள் வாங்குவாங்கன்னா அவங்க பாக்கெட்டில் வச்சுருவாங்க. ஆனால் ரசிகர்கள் வாங்கினா உடனடியாக விசில் எடுத்து அப்படி ஹை பீஸில் வந்து அவங்க அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அடிக்க ஆரம்பித்தா ஒன்று நின்றுக்கிட்டு இருக்க பஸ்ஸாக இருந்ததுன்னா அந்த பஸ்ஸோட டிரைவர் வந்து விசில் அடிச்சிட்டார் கண்டக்டர்னு சொல்லி பஸ்ஸை கிளப்பிடுவார். இல்லை போய்கிட்டு இருக்க வண்டியாக இருந்தால் கண்டக்டர் விசில் அடிச்சிட்டாருன்னு சொல்லி வண்டியை நிப்பாட்டுவார். இந்த மாதிரி வீடியோக்களெல்லாம் இனிமேல் வந்து சோசியல் மீடியாவில் நிறையா பார்க்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதை வந்து ஒரு கிண்டலுக்காக நான் வந்து சொல்லலை, இதுதான் வந்து நடக்கும். பெரும்பாலும் அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து சினிமாவிலேருந்து வந்தாங்கன்னா அவங்களோட ரசிகர்கள் வந்து அப்படி தான் வெறித்தனமாக இருப்பாங்க. இது வந்து விஜய்க்கு மட்டும் இல்லை, கமலஹாசன் நடந்தது, ரஜினிகாந்த் நடந்தது, இதுக்கு முன்னாடி எம்ஜிஆருக்கும் நடந்தது.
எம்ஜிஆர் வந்து திமுகவை எதிர்த்து அரசியல் பண்ணி கட்சி ஆரம்பிக்கும் போது அவங்களோட ரசிகர்கள் தான் அவருக்கு வந்து ஆதரவாக இருந்தாங்க. நிறைய பேர் அவருக்காக வந்து உயிரை கொடுத்தாங்க. உயிரெல்லாம் கொடுத்து அப்படி உருவானது தான் அந்த அதிமுக அப்படிங்கிற கட்சி, அவருடைய அந்த ஆட்சி, திமுக இந்த எம்ஜிஆரோட ஆட்சி. எல்லா அரசியல் கட்சியுமே வந்து தொண்டர்களை கஷ்டப்பட்டு உருவாக்கணும் இருக்கும். ஆனால் நடிகர்களுக்கு வந்து ஈஸியாக வந்து தொண்டர்கள் வந்து சேர்ந்துருவாங்க. அதில் வந்து நிறையா உயிரிழப்புகள் கூட நடக்கும். எல்லா கட்சிகள்லையும் பார்த்தா எம்ஜிஆருக்கும் வந்து நிறையா தொண்டர்கள் வந்து உயிரிழந்தாங்க. வெறித்தனமாக அவர் மேலே உள்ள ஒரு ஈர்ப்பில் தங்களுடைய குடும்பத்தை கூட பார்க்காம திமுகவை எதிர்த்து களமாடி அந்த கட்சிக்காக உயிரெல்லாம் கொடுத்தாங்க. அவர் ஒரு நல்ல தலைவராக இருந்ததுனா அந்த குடும்பத்தை வந்து சின்ன சின்ன உதவிகள் பண்ணி காப்பாற்றிக்கிட்டார். இப்போ பார்த்தீங்கன்னா vijay கூட வந்து 41 பேர் வந்து உயிரிழந்தாங்க. அதுவுமே சொல்லப்போனால் அந்த அரசியல் கட்சி தொடங்கி அவங்க ஆட்சியை பிடிக்கும்போது இந்த மாதிரி உயிரிழப்புகள் நடக்கிறது ஒரு சகஜமான நிகழ்வு தான். எல்லா உலகம் முழுக்க வந்து நடிகர்கள் அரசியல் கட்சி தொடங்கும் போது இது எல்லாமே நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ரசிகர்கள் வரும்போது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். அதனால் இனிமேல் அடிக்கடி பஸ்ஸில் வந்து விசில் சத்தத்தை நம்ம அடிக்கடி கேட்கலாம். வீட்டில் இருந்து விசில் அடித்தாங்கன்னா தெருவில் இருந்து விசில் அடிக்கும்போது குப்பை வண்டி வந்துட்டுன்னு சொல்லி நிறைய மக்கள் வந்து குப்பையை கூட கொண்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது வந்து கேலி கிண்டலுக்காக நான் சொல்லலை, இயல்பாக இதெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். உங்களோட அபிப்பிராயத்தை இந்த வீடியோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ க்ரீன் ராயல் அந்த ப்ராஜெக்ட் முன்னே தான் நின்றுட்டு இருக்கோம். அதோட போர்டை பார்க்கலாம் பாருங்கள். அந்த போர்டு முன்னாடி தான் நம்ம நின்றுக்கிட்டு இருக்கோம். இது வந்து நம்ம ஃப்ரண்ட் கேமரா யூஸ் பண்ணி பார்த்ததுனால எல்லாமே தலைகீழாக தெரியும். இன்னும் இந்த ப்ராஜெக்ட் வந்து ரன்னிங்கில் தான் இருக்குது அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஒரு சின்ன உதாரணம் பாருங்கள். இந்த ரிசார்ட்ஸுக்கு போகிற வழியில் இந்த ரோட்டில் வந்து இந்த மாதிரி போர்டுகள்லாம் வந்து வச்சுருக்காங்க அவங்க வந்து. அதாவது இங்கே வந்து யாரும் வாகனங்களை நிறுத்தி சமைச்சு சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லி வார்ன் பண்ணி வச்சுருக்காங்க. இதில் என்னென்ன ப்ராஜெக்ட்லாம் ரன்னிங்கில் இருக்குது, அந்த ஹோட்டலோட அது என்னென்ன ஃபெசிலிட்டிலாம் இருக்குதுன்னு சொல்லி விளம்பரங்கள்லாம் இதில் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த மாதிரி போர்டு இங்கே போகக்கூடிய ப்ராஜெக்டில் போகக்கூடிய இந்த ரோட்டில் ஃபுல்லாகவே வச்சுருக்காங்க. எனக்கு இந்த இடத்துல நின்று பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சி. மற்றபடி neomax கம்பெனியை பற்றி நம்ம எந்த விதமான விமர்சனம் வந்து பண்ணலை. அதை பற்றி நமக்கு முழுசாக வந்து தெரியாது, நம்ம அதில் ஜாயின் பண்ணல, நமக்கு முழுசாக தெரியாது. ஓகே, இந்த வீடியோ பற்றி உங்களோட கமெண்ட்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.